புதைகுழி வழக்கு ஏற்கனவே மழை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் இன்று மீண்டும் இரண்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகழ்வு பணியின் போது கிட்டத்தட்ட 7 மனித மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் கண்டிருக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் அது முழுமையாக அகழ்ந்தெடுத்து வெளியால் எடுக்கப்படவில்லை. 3 மனித ஓட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்பட்டால் அது புதைகுழி என்ற வரைவிலக்கணத்துக்குள் அறிவிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே நாங்கள் யாழ் நீதவானிடம் ஏ. ஆனந்தராஜா அவர்களிடம் விண்ணப்பம் ஒன்று செய்ய இருக்கின்றோம். இதை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு விண்ணப்பம் ஒன்றை செய்வதற்கான பேப்பர்ஸை ஃபைல் பண்ண இருக்கிறோம். அதே நேரம் இன்று இந்த புதைகுழியின் நடவடிக்கையானது பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் குழுவினருடன் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடன் வேறு வைத்தியர்களுடன் இணைந்து சோகோ போலீசாரும் இணைந்து இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.